Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு பத்து நாளைக்கு மேலே நம்ம சேனலில் வீடியோ போடலை. கொஞ்சம் ஆன்மீக பணிகள் கொஞ்சம் இருந்தனால என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. வர ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய அலுவலகத்தில் உச்சிஷ்ட மகா கணபதியுடைய பூஜை இருக்குது. அன்னைக்கு குரு பூஜையும் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக குரு பூஜை செய்து அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரியே அடியார்களுக்கு அன்ன அன்னதானம் செய்து கொண்டிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் நடக்குது. வர ஞாயிற்றுக்கிழமை காலையில் நடக்கிருக்கு. அனைவருமே அவசியம் வந்து கலந்துக்கோங்க. இன்றைக்கி பிரசன்னங்களில் நிறைய வகையான பிரசன்னங்கள் இருக்குது. அதில் இந்த சோழி பிரசன்னத்துக்கு மிக அற்புதமான சக்தி இருக்குங்க. கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய பல பொருட்கள் ரொம்ப பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். இது நிறைய அனுபவங்களில் சொல்லலாம். எல்லா நேரங்களுமே ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு சிறந்தது விநாயகர் வழிபாடு தான். தினமும் விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சின்ன அனுபவத்தை சொல்லிட்டு நான் வீடியோ முடிச்சிடுறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் என்னுடைய அனுபவங்களை, சுவாரஸ்யமான அனுபவங்களை தேர்ந்தெடுத்து உங்கள் முன்னாடி சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லா நேரங்களுமே தவண்டு போய் உட்காந்துருக்கும் போதெல்லாம் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் சொல்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்னா, கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அனுகிரகத்தை கொடுப்பார். அப்படி நிறைய சம்பவங்களை சொல்லலாம். ஒரு நாள் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கேங்க. அந்த இடத்துடைய பேர் சொல்ல வேண்டாம். அந்த இரவு நேரங்க, ஒரு ஒரு மணி பக்கம் இருக்கும். ஒரு ட்ராவலில் போகிறோம். அங்கே போய் தங்க வேண்டிய ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டது. நான் அது ஒரு கோவில் தான். அங்கே போய் நான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். அப்போ மனசுக்கு படுதுங்க, இந்த இடம் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயத்தை கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு மனதில் படுது. கரெக்டாக பன்னெண்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டே காலுக்கு பக்கம் படுது. நான் ஒரு மணிக்கு தான் அங்கே தூங்க போகிறேங்க. நல்ல ஜோன்னு மழை, குளிர், கோவிலில் தான் இருக்கும். ஆனால் கோவிலில் இருக்கும்போது ஏன் நெகட்டிவான விஷயங்கள் தோணுது, ஏன் நெகட்டிவ் நடக்க போக போகுதுன்னு சொல்லுது, என்ன காரணம் அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஐயாட்ட உட்காந்து பிரார்த்தனை பண்ணாலும் என்னுடைய பிரார்த்தனை சரியான ஒரு மைண்ட் செட்டில் இல்லை. மனசு அப்படியே குரங்கு மாதிரி வந்து அலை பாய்ந்து கொண்டே இருக்குது. என்ன பண்ணுறதுடா அப்படின்னு சொல்லி நம்ம இரவு தூங்கிட்டே ஆகணும். தூக்கமும் ஒரு பக்கம் வருது. அன்றைக்கி ஃபுல்லாக அலைச்சல் வேறு. படுத்து தூங்குறோம். தூங்கினோடனே ஏதோ ஒரு உருவங்க. அந்த உருவம் கிட்டத்தட்ட ஒரு பத்தடி பத்தடி பன்னெண்டு அடி பக்கம் இருக்கணுங்க அந்த உருவம். அந்த உருவத்துக்கு கை காலெல்லாம் எதுவும் கிடையாது. ரொம்ப வித்தியாசமான விகாரமான ஒரு மூஞ்சி. அதை அப்படியே நான் படுத்துட்டு இருக்கக்கூடிய ரூம்லேருந்து தூக்கி கொண்டு போய் வெவ்வேறு விதமான ரூம்புகளை கொண்டு போய் போடுதுங்க என்ன.
ஆனால் எனக்கு நல்லா தெரியுது என்னை யாரோ தூக்கிட்டு போகிறாங்க. ஆனால் நான் அதே இடத்துல தான் இருக்கேன், தூங்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கேன். ஆனால் என்னை யாரோ இழுத்துட்டு போகிறத ரொம்ப எளிதாக என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அப்போ தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்தாலும் அமானுஷ்யம் அங்கே வேலை செய்யுதுன்னு சொல்கிறத ரொம்ப தெளிவாக நான் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்படியே அதுலேருந்து என்னால் வெளியே வரல. அதுக்கு தான் அதுதான் அமுக்கு பேய் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம வட்டார மொழியில். ஐயோ ஏதோ ஒன்று படுத்துட்டு இருந்தோம்பா, போட்டு என்ன அமுக்கு அமுக்குன்னு அமுக்குச்சு. ஒரு மூணு நிமிஷத்துல நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் எனக்கு அது இல்லை. அப்போ தான் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்க கூட கூப்பிட முடியல. அப்படியே ஒரு ஒரு மனதுக்குள்ளே ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு பயம் வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதே எனக்கு கோவிலே ஏற்பட்டதுங்க. அப்போ அமானுஷ்யம் சொல்லக்கூடிய விஷயம் நடக்க போகிறத முன்னாடியே எனக்கு குருமார்கள் உணர்த்திருக்காங்கன்னு சொல்கிறதான் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். பொதுவாக இது அமாவாசை நாட்களுக்கு, அஷ்டமி நவமி நாட்களில் இந்த அமானுஷ்யமான சம்பவங்கள் அதிகமாக நடக்குது. நீங்கள் நட நிறைய பேர் தூங்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கும். அப்படி நடந்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதை எனக்கு வாய்ஸ் மெயிலாகவும் போட்டுவிடுங்க. அதை நான் பார்த்துட்டு என்னுடைய கருத்தையும் நான் வந்து நம்ம சேனலில் பேசுகிறேன். உங்களுக்கு நடந்த ஆன்மீக விஷயங்கள், அமானுஷ்யமான விஷயங்களை என்னோட வாட்ஸ்அப் நம்பர் எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தி ஆறு பதினெட்டு நாற்பத்தி நாலு ஏழு இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதை நம்ம சேனலில் வந்து ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கான பதிலை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அது இனியும் சுவாரஸ்யமாக இருக்கும் கேட்குறதுக்கு. உங்கள் அனுபவங்கள் கரெக்டு தானா அப்படின்னு இது இன்னையிலேருந்து நம்ம பண்ணுவோம். இந்த அந்த குட்டி அனுபவம்னு சொல்கிறது ரொம்ப அப்போ எனக்கு ரொம்ப அதிர்ச்சியான அனுபவம். ஏன் இன்றைக்கி சொல்ல வரேன்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரியான கோவில்களுக்கு போனாலும், ஹோட்டல் ரூம்களுக்கு போனாலும், புதிதாக உறவினர் வீட்டுக்கு போனாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்வீட்டை வந்து பக்கத்தில் வச்சுட்டு தூங்குறது ரொம்ப நல்லது. ஏதாவது சாக்லேட்டோ கேக்கோ ஏதாவது பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரியான அமுக்கிற மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது இல்லை. இது என்னோடய அனுபவத்தில் நான் கண்டுபிடித்த விஷயம். சரி, எனக்கு கிடைச்ச இந்த நல்ல வாய்ப்பை, சின்ன இன்ஃபர்மேஷனை இன்றைக்கி கூட பகிர்ந்துக்கிட்டேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வர ஞாயிற்றுக்கிழமை குரு பூஜை இருக்குது. எல்லாரும் அவசியம் வந்து குடும்பத்தோடு கலந்துக்கோங்க. அன்னைக்கு பிரசன்னமும் பார்ப்பேன். மாதத்தில் ஒரு முறை தான் பிரசன்னம் பார்க்கறது, அன்னைக்கு நான் பார்ப்பேன். அடுத்த தொகுப்பில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ரொம்ப ஆவலாக இருக்கேன் உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வாய்ஸ் மெயிலும் அந்த சம்பவம், உங்களுக்கு நடந்த சம்பவத்தை நானும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறேன். விருப்பம் இருக்கிறவங்க நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகத்தை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் கொடுக்கட்டும். வணக்கம்.